குரோதி வருடம் சித்திரை மாத பலன்களை பற்றி பார்க்க இருக்கின்றோம். இந்த குரோதி வருடத்தில் சித்திரை மாதம் முதல் மாதம் சித்திரை மாதம், இந்த மாதத்தில் இந்த மேஷம் முதல் மீனம் வரைக்கும் இருக்கிற ராசிகளுக்கு என்னென்ன பலன்கள்லாம் நடக்கும், நாம் என்னென்னலாம் செய்யலாம், என்னென்னலாம் நம்ம வாங்கலாம் அப்படின்றத பற்றி நம்ம இப்போ பார்க்கலாம். அன்பு மீனராசி நேயர்களே, மீனராசி அன்பர்களுக்கு இந்த குரு அதாவது குரோதி ஆண்டின் சித்திரை மாத பலன் எவ்வாறாக இருக்கும்? இந்த குரோதி ஆண்டில் இருக்கக்கூடிய பலன் எவ்வாறு இருக்குதுன்னா, சித்திரை மாதம் இப்போ குரு பகவான் லக்னத்திற்கு ரெண்டில் சஞ்சாரம் செஞ்சிருந்தார். இந்த காலகட்டத்தில் அவர்களுக்கு எப்படி இருந்தது? மீனராசி என்பவர்களுக்கு தி குரு பார்வை இருந்தது. திருமணம் ஆவதற்கு திருமணம் ஆயிருக்கணும், அவர் நிச்சயதார்த்தமாவது பண்ணியிருக்கணும். அந்த அளவுக்கு ஒரு வா அற்புதமான வாய்ப்பை கொடுத்திருந்தார். ரொம்ப விசேஷமாக இருந்தார். இப்போ குரு பகவான் எங்கே இருக்கிறார்னா மூணாம் இடத்துக்கு சஞ்சாரம் செய்கிறார். பத்தாம் அதிபதியாக வரக்கூடிய குரு பகவான் எங்கே இருக்கிறார்? மூணாம் இடத்துக்கு சஞ்சாரம் செய்கிறார். லக்னாதிபதி பத்தாம் அதிபதி ரெண்டு பேரும் மூணாம் இடத்துல இருக்கும்போது குருக்கேது தொடர்பு இருக்கும். ஞானங்கள், யோகங்கள், பாக்கியங்கள், பலங்கள் எல்லாமே ஒரு அற்புதமான ஒரு சூழ்நிலை உருவாக்கக்கூடிய காலகட்டம் தான். குரு பகவான் கேதுவோட சேரும்போது இயற்கை ஞானம் என்று சொல்லக்கூடிய தன்மையும் மன அமைதியின்மையும் மன அமைதி பெற தேடுதலையும் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். இது எவ்வளோ விஷயங்கள், நிறைய ஜாதகத்தில் நிறைய விஷயம், அவரவருடைய ஜாதகத்தையும் நம்ம சேர்த்து பார்த்து அதில் பணம் சொல்லணும்னா இன்னும் அற்புதத்தை தரும். இப்போ லக்னத்திற்கு ஏழாம் அதிபதியாகவும் சுகஸ்தானாதிபதியாக வரக்கூடிய புத பகவான் எங்கே இருக்கிறார்னா லக்னத்தில் நீசமாக இருக்கிறார். புத ராகு சேர்க்கை, நம்மளுடைய கற்பனைகள், நம்முடைய ஆழ்மன சிந்தனைகள், இது எதுவுமே ஒரு நடக்காத மாதிரியே ஒரு ஃபீலிங் கொடுக்கும். நமக்கு ஒரு விரக்தியை கொடுக்கும், ஒரு விதமான வேதனை, போராட்டம், வலியை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இது என்னடா இது மீனராசிக்கு இந்த கடுமையாக கொடுக்குது, ஏற்கனவே ஒரு முறை கடுமையாக இருந்தது, மீண்டும் கொஞ்சம் நல்லா இருந்தது, மறுபடியும் கடுமையாக அப்படின்னா இல்லை, நாம் செய்யக்கூடிய பரிகாரங்கள் மூலியமாக நம்மளை தகுநிலைப்படுத்தி கொள்ள முடியும். இப்போ சனி பகவான் வேற நமக்கு என்ன பண்ணுறாரு அப்படின்னா விரயத்தில் சஞ்சாரம் செய்கிறார். அதை ஏழரை வருஷம் தொடங்கிடுச்சு. அப்போ ஏழரை வருஷம் தொடங்கிடுச்சு, அவ்வளோதானா, இன்னைக்கு கஷ்டம்தானா அப்படின்னா ஒரு துளி கூட கஷ்டம் இல்லை ஐயா, சிறப்பாக இருக்கும். சனி பகவான் எப்போ ஏழரை ஸ்டார்ட் ஆகிடுச்சு, உங்களுக்கு திருமண பாக்கியம் தன் தன்னாலே கூடும், வீடு கட்டாதவர்கள் வீடு கட்டக்கூடிய ஒரு தன்மை, நிலம் புலம் வாங்கக்கூடிய ஒரு தன்மை, இதெல்லாமே இந்த விரயத்தில் உங்களுடைய சேவிங்ஸ் அவர் என்ன மாற்றுவார்னா, உங்களுக்கு உங்கள் ஜாதகத்தில் என்ன மாதிரி ஒரு அமைப்பு இருக்குது, அதாவது கல்யாணம் பண்ணணுமா கல்யாணம் பண்ணி வைப்பார், வீடு கட்டணுமா வீடு கட்டி கொடுப்பார், மனை வாங்கணுமா மனை வாங்கி கொடுப்பார், இது எல்லாமே செஞ்சு கொடுப்பார். அப்புறம் ஏன் அவரை நம்ம திட்டணும்? நம்ம கர்மா திட்டணும், திட்டினா தானே நமக்கு பொழுது போகும். ஆனால் அவர் கொடுக்கறத எப்படி கொடுப்பார்னா கண்டிஷனாக ரொம்ப கராராக, அதாவது இது வருமா வராதா, அதற்காக ஒரு மனம் வருந்தி அதை கேட்கக்கூடிய ஒரு தன்மையில் அந்த ஒரு அமைப்பை நீ நாம் பண்ணதுடைய கர்மாவை உணரக்கூடிய ஒரு தன்மையை கொடுக்கறது தான் சனி பகவானுடைய காரகம். எளிதில் கொடுத்துட மாட்டார். நான் யாருக்கு என்ன பாவம் பண்ணனோ தெரியலப்பா, எனக்கு என் பொண்ணுக்கு திருமணமே ஆகலை, ரொம்ப சிரமப்படுறேன். என் பையனுக்கு திருமணமே ஆகலை, ரொம்ப கஷ்டப்படுறான். நான் என் வீடே கட்ட முடியல, ரொம்ப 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 கஷ்டமாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் நம்ம சொல்கிறோம் இல்லையா, அது எப்போ சொல்லுவோம்? நாம் போன ஜென்மத்தில் நான் என்ன பாவம் பண்ணனோ தெரியலப்பா, இந்த வார்த்தையை சொல்லி சொல்லுவோம் பாருங்க. அந்த உணருதல்னு சொல்லக்கூடிய ஒரு தன்மையை கொடுப்பது யார் அப்படின்னா சனி பகவான். குரு பகவான் இதை செய்வாரா? செய்ய மாட்டார். குரு பகவான் வருவார், கல்யாணமா, ஓகே இதை நான் கொடுத்துறேன், குரு பார்வை வந்துடும், கல்யாணத்தை கொடுத்துறேன். ஆனால் சனி பகவானுடைய ஆட்சி காலம் நடக்கும்போது அதை உணருதல்னு சொல்லக்கூடிய ஒரு தன்மை, அவ்வளோ சிரமப்படணும், பேச்சு நடத்தணும், பேச்சுவார்த்தை நடத்தி அவங்க அவங்களுக்கு சம்மதம் சொல்லி, அதாவது இதுக்காடா இவ்வளோ முயற்சி, இதுக்காடா இந்த டென்ஷன், ஒரு வீடு வாங்குறதுக்கு ஒரு டென்ஷன், ஒரு வண்டி வாங்குறதுக்கு ஒரு டென்ஷன், ஒரு குடும்பம் நடத்துறதுல ஒரு டென்ஷன், ஒரு தொழில் நடத்துறதுல ஒரு டென்ஷன், இதுக்கு எல்லாமே நாம் வந்து தவமிருந்து செய்யக்கூடிய ஒரு தன்மையை கொடுக்கும். அந்த தவத்தின் மூலியமாக, அதாவது நம்ம என்னென்னா அந்த விரக்தியோட உச்சத்துக்கு நம்ம போயிட்டு வரணும். நாம் என்ன பாவம் செஞ்சோன்ற ஒரு நினைப்பு நமக்குள்ளே கொடுத்து நம்ம அதுக்குண்டான பரிகாரத்தை செய்ய வைக்கும். அந்த பரிகாரத்தை செய்வதன் மூலியமாக நமக்கு நமக்கு சுபிட்சத்தையும் ஆனந்தத்தையும் சந்தோஷத்தையும் தரக்கூடிய ஒரு தன்மையை கொடுக்கும். அதனால தான் நேயர்களே, நான் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு பலனுக்கும் நாம் சொல்வது, ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் ஒரு கோவிலை சொல்லி, ஒரு அதாவது பெருமாள் கோயில் போங்க, நம்ம சிவன் கோயில் போங்க. ஏன்னா ஒரு கோயிலை இந்த கோயில் போனால் தான் வருமா அப்படி இல்லை. யார் யார் எங்கெங்கே இருக்கிறாரோ அவர்களுக்கு அருகில் உள்ள கோவில்களுக்கு சென்று உங்களுடைய கர்மாக்களை தீர்த்து கொள்ளுங்கள் என்பதை தான் நான் சொல்கிறேனே தவிர, நான் இந்த கோயில் தான் போகணும், இந்த ராசிக்காரர்கள் இந்த கோயில் போங்க, இந்த ராசிக்காரர்கள் இந்த கோயில் போங்க அப்படி சொல்லலை. அந்தந்த ராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய காலகட்டம் ஒரு சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பெருமாள் கோயில் ஒரு ராசிக்காரர் இருக்கிறோம், ஒரு சிலருக்கு சிவன் கோயில் வரும். போன முறை எனக்கு சிவன் கோயில் வந்தது, இந்த முறை எனக்கு பெருமாள் கோயில் சொல்கிறீங்களே, அந்த காலகட்டம் உங்களுக்கு சிவன் கோயில், இந்த காலகட்டம் உங்களுக்கு பெருமாள் கோயில். அப்போது அந்தந்த காலகட்டத்தில் கிரகாச்சாரங்கள் மாறும் பொழுது அந்த கிரகநிலைக்கு ஏற்ப நம்மளுடைய வழிபாட்டு முறை மாறும். அப்போது நம்ம வழிபாட்டு முறை மாறிடுச்சு, அப்போ என்னங்க நீங்கள் வழிபாட்டு முறையை மாற்றி மாற்றி சொல்கிறீங்களே, நான் இந்த வழிபாட்டில் தான் இருக்கிறேன், நான் வந்து சிவ அடியாராக இருக்கிறேன், நான் வந்து முருகன் அடிமையாக இருக்கிறேன், நான் வந்து விநாயகரை தான் கும்பிடுவேன், அது இஷ்ட தெய்வம். எந்த ஒரு அடியாரும் நீங்கள் பார்த்தீங்கன்னா அறுபத்தி மூணு நாயன்மார்கள் பெருமாளை பற்றியும் பேசியிருப்பாங்க. அப்பர் சுந்தரர் திருநா அப்பர் சுந்தரர் மாணிக்கவாசகர் இவங்க பார்த்தீங்கன்னா பெருமாளை பற்றியும் பேசியிருக்காங்க, ராவணனை பற்றியும் பேசியிருப்பாங்க, முருகரை பற்றியும் பேசியிருப்பாங்க, அம்பாளை பற்றி பேசியிருப்பாங்க. ஞான சம்பந்தர் நமக்கு முதல் முதல்ல அம்பாளை பற்றி தான் பாடவே ஆரம்பிக்கிறார்.
அப்போது இந்த இப் இப்போ நம்ம வந்து சிவாடியார் தானே, அம்பாள் பற்றி பாட மாட்டேன், பெருமாளை பற்றி பாட மாட்டேன் அப்படின்னு சொல்லலையே. அதே போல் நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்தில் பன்னெண்டு ஆழ்வார்கள் பாடின பாசுரத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா சிவனை பற்றியும் பாடியிருப்பாங்க, முருகரை பற்றியும் பாடியிருப்பாங்க. அருணகிரிநாதர் திருப்புகழில் பார்த்தீங்கன்னா பெருமாளை பற்றி பாடியிருப்பார், சிவனை பற்றி பாடியிருப்பார், அம்பாளை பற்றி பாடியிருப்பார். அப்போது அம்பாளை வந்து எல்லா ரூபத்திலையும் வராகி முதல் கொண்டு எல்லா ரூபத்திலையும் பாடியிருப்பாங்க. அப்போது அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னும் போது விநாயகரை பற்றி பாடியிருப்பார், எல்லாத்துலேயும் பாடியிருப்பார். அப்போது அவர் பண்ணுறது ஒரு விஷயம் என்னென்னா, ஆறு மார்க்கம் என்பது நம்மளுடைய மார்க்கம். இந்த ஆறு மார்க்கத்தை ஒன்றிணைச்சு நம்ம தவம் செய்யக்கூடியது தான் ஆறு மார்க்கமும் ஒன்றிணைத்து செய்யக்கூடிய ஒரு தன்மை. எல்லா சித்தர்களும் நமக்கு வந்து என்னன்னா ஆறு மார்க்கத்தையும் ஒன்றிணைச்சு பயணித்தாங்க. ஆனால் நாம் இன்னைக்கு காலகட்டத்தில் ஒருத்தர் இந்த கோயில் தான் போகணும், ஒருத்தர் இந்த கோயில் தான் போகணும், ஒருத்தர் எனக்கு இந்த தெய்வம் தான், என்ன இதை தவிர பார்க்க வேறு கோவிலே பார்க்க சொல்லக்கூ பார்க்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு. எனக்கு ஆச்சரியமாக இருக்கும். எப்படா ஒரு கோவிலை நீ பார்த்தீன்னா பிரச்சனை வருமா? கண்டிப்பாக வரும். அந்த பிரச்சனைக்கு உண்டான கோயில் தான் உனக்கு தீர்வை தரும். அப்போது உனக்கும் அந்த கோயிலுக்கும் முன் ஜென்மத்தில் ஒரு தொடர்பு இருந்தால் தான் அந்த கோவில் உனக்கு யோகத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் தரக்கூடிய ஒரு அதிகாரம், உனக்கு ஒத்த நிலையை தரக்கூடிய இடம் எது? அந்த ஒரு அற்புதமான ஒரு எந்த கோயிலுக்கு நான் போனேன் பிரச்சனை, இந்த கோயில் போனவா பிரச்சனை, அந்த இடத்த திருப்பி போங்க திருப்பி போங்க திருப்பி போங்க, உங்களுக்கு அந்த கோயில் உங்களுக்கு யோகமாக மாறும். ஏன்னா உங்களை கர்மாக்கள் சீக்கிரமாக கழியுதுன்றதை யாரும் உணர்றதில்லை. நான் போனேன் எனக்கு பிரச்சனை வருது அப்படின்னா கர்மா எனக்கு சீக்கிரம் போகுதுன்னு அர்த்தம். என்ன பண்ணுறாங்க? பிரச்சனை, அச்சோ பிரச்சனையிலேருந்து ஒதுங்க பார்க்குறோம். பிரச்சனையை கடக்க நாம் பார்க்கணுமே தவிர ஒதுங்க பார்க்கக்கூடாது. நேயர்களே, நான் இந்த கோயில் போகிறேன் நிறைய செஞ்சேன், அந்த கோயில் போனால் அதை செஞ்சேன், இந்த கோயில், நாம் எதை செய்ய வேண்டும் என்பதை தெரியாமல் செய்து கொண்டே இருந்தால் செய்து கொண்டே இருக்கலாம். நாம் எதை எதெல்லாம் செஞ்சால் நமக்கு பலம். சின்னதாக ஒரு அருகம்புல் எடுத்து விநாயகர் மேலே வச்சா நமக்கு சுபிட்சம் பாக்கியம் அப்படின்னு நினச்சி அதை அதை அன்போடு அப்பா என்கிட்ட இதான் இருக்குது நான் இதை வைக்கிறேன் அப்படின்னு வச்சிங்கன்னா விநாயகர் மனப்பூர்வமாக ஏற்றுப்பார். அதே விநாயகர் கோயிலில் அருகம்புல் கட்டை வாங்கி மாலையாக வாங்கி ஆணவத்தோடு அங்கே போய் போட்டிங்கன்னா, நான் எப்படி போட்டிருக்கேன் பார், ஒரு சின்ன ஆணவம், அதை ஏற்றுக்கவே மாட்டார். பூ கொடுக்குறீங்க, நீங்கள் என்ன பூ கொடுக்குறீங்கன்றதெல்லாம் இல்லை, நீங்கள் எந்த பூ வேணாலும் கொடுங்க. செங்கழுநீர் பூன்னு ஒரு சின்ன பூ, ரொம்ப விசேஷமான பூ, அதை கூட நம்ம கொடுக்கலாம். ஆனால் இன்றைக்கி அந்த பூ எங்கே இருக்குது தெரியாது. தும்ப பூன்னு ஒன்று இருக்கும், அந்த பூ இன்றைக்கி பறித்து கோவிலில் மாலையாக கூட போடலாம், ஆனால் அது எங்கே இருக்குதுன்னு தெரியாது. அருகம் அருகம்பிள்ளையில் மாலை கட்டி போடலாம், அது இப்போ நம்ம என்ன யாரும் பண்ணுறதில்ல, அது மாலையாக வாங்கி தான் போடுவோம்.
நம்ம உங்கள் கைங்கரியத்தில் கட்டி போடுங்கன்னு சொன்னதெல்லாம் கைங்கரியம். கோவிலில் போய் கட்டி கொடுங்க, கோவிலை பெருக்கி சுத்தம் பண்ணுங்க, அதாவது கோவிலில் அதாவது கோவில் செவுத்தில் எழுதாதீங்க, அந்த செவுத்தை தொடச்சி கொடுங்க, கோவிலை சுத்தபத்தமாக வச்சுக்குங்க, வர்றவங்களுக்கு நல்ல மனதோட தான தர்மம் கொடுங்க, இதெல்லாம் கைங்கரியத்தில் சேரும். அதனால் நேயர்களே, உங்களுடைய ஜாதக பலனை பார்த்து உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும், என்ன பரிகாரங்கள் செய்யலாம் என்பதெல்லாம் உணர்ந்து பரிகாரங்கள் செய்யுங்கள். யோகத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் பெறுவீர்கள். நீங்கள் ஜீவசமாதி வழிபாடை மேற்கொண்டீர்களானால் உங்களுக்கு அற்புதமான யோகமும் பாக்கியமும் பலமும் வந்து சேரக்கூடியதாக அமையும்.